குடும்பத்தை குறித்து நான் ஆரம்பத்திலே சொன்னேன். ஓ, இன்னாருடைய குடும்பமா? ஓ, அவன் அப்பா சரியான ஸ்ட்ரிக்ட். என்ன ஸ்ட்ரிக்ட்? பிள்ளைகள் பீடி குடிக்கக்கூடாது, ஆ அங்கால மதுபானம் அருந்தி விடக்கூடாது, அந்த பிள்ளைகளோட சேர்ந்து கெட்டு போகக்கூடாது, படிக்க முடியாத பிள்ளைகளோடு சேர்ந்து விளையாட போய் படிப்பை இழந்துவிடக்கூடாது. அப்பா ஸ்ட்ரிக்ட். ஆறு மணிக்கு முதல் வீட்டுக்கு நிற்கணும். எதற்கு இந்த சட்டங்கள், எதற்கு இந்த ஒழுங்குகள்? பாதுகாக்கிறதுக்கு, அந்த கூட்டத்தை, அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த டிசிப்ளின், இந்த ஒழுங்குகள். அதுதான் ஆண்டவர் இந்த தன்னை அழைத்தாம் அழைத்த அந்த ஜனக்கூட்டத்தை பாதுகாப்பதற்காக நியாயப்பிரமாணங்களையும் சட்டங்களையும் ஆண்டவர் கொடுத்து அவர்களை என்ன செய்கிறார்? நீ அதை செய்தால் பாவம், நீ இதை செய்தால் பாவம், நீ இந்த எல்லைக்கு வெளியிலே நீ போகக்கூடாது, புறஜாதியாரோடு நீ கலகக்கூடாது, காரணம் அது எல்லாம் பாவம் என்று சொல்லி ஆண்டவர் ஜனங்களை ஒன்று சேர்த்து அடைத்து வைத்திருந்ததற்கு காரணம் அவர்களை எப்படியாவது சகல சூழ்நிலைகளிலும் பாதுகாத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஒழுங்குகளை, நீதி சட்டங்களை, நியாய பிரமாணங்களை தேவன் அந்த தன்னுடைய அழைத்த கூட்டத்தின் மத்தியிலே கொண்டு வந்தார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென், ஆமென். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனங்களை நாங்கள் கவனிக்கலாம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். நாங்கள் எங்களுடைய வாழ்நாளிலே நாங்கள் எத்தனையோ குடும்ப வாழ்க்கையை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எங்களுடைய சொந்த குடும்பம், அம்மா அப்பா பிள்ளைகள், பிறகு எங்களுடைய மனைவி அல்லது கணவன், எங்களுடைய பிள்ளைகள் என்ற ஒரு குடும்பம், எங்களுடைய உறவுகள், அப்பாவுடைய உடன்பிறப்புகள், அம்மாவுடைய உடன்பிறப்புகள், இப்படி பல விதமான குடும்பத்தினுடைய வாழ்வியலை நாங்கள் கண்ணார நாங்கள் கண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அடிப்படையான சட்டங்கள், ஒழுங்குகள், டிசிப்ளின் இப்படியாய் ஒவ்வொரு குடும்பங்களிலும் இருக்கின்றன. அப்பா சொல்லுவார், ஆறு மணிக்கு முதல் எல்லாரும் வீட்டை வர வேணும்.
விளையாட போனாக்கள் எல்லாரும் ஆறு மணிக்கு முதல் வீட்டை வரணும். அம்மா சொல்லுவா, சாப்பிடக்க முதல் முகம் கை காலை கழுவிட்டு வா, எங்களோட வீட்டில் குளிச்சுட்டு வா இரவு. இப்படியாய் ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஏதோ ஒரு சட்டங்கள் ஒழுங்குகள் இருக்கும். பிள்ளைகள் ஓயாமல் ஃபோனில் கேம் விளையாடினால் காணும் போதும் ஒரு கிழமை பறித்து வைக்கிறது. காரணம் ஏதோ ஒரு நோக்கம். என்ன நோக்கம் என்று சொன்னால், ஏன் இந்த ஒழுங்குகள், ஏன் இந்த விதிமுறைகள் குடும்பங்களிலே கையாளப்படுகின்றன என்று சொன்னால், ஒரு பாதுகாப்பின் திட்டம். நம்முடைய பிள்ளைகள் கெட்டு போகக்கூடாது, நம்முடைய பிள்ளைகளை குறித்து யாரும் எதுவும் பேசிவிடக்கூடாது, நம்முடைய பிள்ளைகள் கல்வியிலே அல்லது ஏதோ ஒரு இடத்திலே அவர்கள் மேன்மையாக வைக்கப்பட வேண்டும் என்ற பல நோக்கங்களோடு தான் நாங்கள் குடும்பங்களிலே ஒரு டிசிப்ளினை, ஒரு ஒழுங்குமுறைகளை நாங்கள் கையாளுகின்றோம். இதுதான் ஒவ்வொரு திருச்சபைகளிலும் உபதேசங்கள், சட்டங்கள், ஒழுங்குமுறைகள் காணப்படுகின்றன. இயேசு கிறிஸ்து சுற்றி நின்ற யூதர்களுக்கு சொல்லுகின்ற காரியம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி.
உங்களை விடுதலையாக்கும் என்றார். அவர்கள் அவருக்கு பிரத்தியுத்தரமாக, நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிறோம், நாங்கள் ஒரு காலம் ஒருவனுக்கும் அடிமைகளாய் இருக்கவில்லை, விடுதலையாவீர்கள் என்று நீர் எப்படி சொல்லுகிறீர் என்றார்கள்.
நாங்கள் பார்க்கின்ற காரியம், விடுதலை அடைவீர்கள் என்ற உடனே குழம்பிட்டாங்க. ஏன் நாங்கள் யாருக்கு அடிமையாக இருக்கிறோம் என்று அவங்க கேட்கிறாங்க. இதுதான் அந்த சிக்கலான விஷயம். அப்ப இவர் சொல்லுகிற காரியம் அது மாத்திரமல்ல, ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறோம், நாங்கள் ஒரு காலம் ஒருவனுக்கும் அடிமைகளாயிருக்கவில்லை, விடுதலை ஆவீர் என்று நீர் எப்படி சொல்லுகிறீர்? அப்ப ஆபிரகாமுடைய சந்ததியாய் பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கிறோம், என்ன புதுசா எங்களுக்கு ஒரு விடுதலை வேணும் என்று சொல்லுகிறீர் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை அவங்க கேட்கிறத நாங்கள் பார்க்கிறோம். வாசிப்போம் முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு. இயேசு அவர்களுக்கு பிரதி உத்தரமாக,
இயேசு அவர்களுக்கு பிரத்தியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இப்ப இயேசு கிறிஸ்து அடுத்த ஒரு விஷயத்தை சொல்றார். ஆபிரகாமை பற்றி நேரடியாக பதில் சொல்லல. நாங்கள் ஒன்றுக்கும் அடிமையாக இருக்கவில்லையே, நாங்கள் எதற்கு விடுதலை பெற வேண்டும், என்னத்தில இருந்து விடுதலை பெற வேண்டும் என்று அவங்க கேட்கிறாங்க. இயேசு சொல்லுகிறார், பாவம் செய்கிறவன் என்றும் பாவத்துக்கு அடிமை, எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான். இது என்னடா எங்களை பாவத்துக்கு அடிமையா இருக்கு என்று இந்த இவர் சொல்லுகிறார் என்று சொல்லி அவங்க குழம்புறாங்க. வாசிப்போம் தொடர்ந்து. அடிமையானவன்
அடிமையானவன் என்றைக்கும் வீட்டிலே நிலைத்திரான், குமாரன் என்றைக்கும் நிலைத்திருக்கிறான் நிலைத்திருக்கிறார். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
இப்ப இயேசு கிறிஸ்து மீண்டும் விடுதலையை குறித்து வற்புறுத்துகிறார், வலியுறுத்துகிறார். நீங்கள் விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று அடித்து சொல்லுகிறார். நாங்கள் யாருக்கு அடிமையாயிருந்தோம்? எதற்கு அடிமையாயிருந்தோம்? நாங்கள் ஆபிரகாமுடைய சந்ததியின் பிள்ளைகள் அல்லவா என்று சொல்லி அவர்கள் வாதிட்டார்கள். இயேசு பாவம் என்ற ஒரு குண்டை தூக்கி போடுகிறார், பாவம் என்ற ஒரு பொறுமுறியை தூக்கி போடுகிறார். பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப இவங்களுக்கு ஒரே யோசனை, நாங்கள் தானே பாவம் செய்து பாவ நிவார நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறோமே, பாவ நிவாரண பலிகளை செலுத்தி கொண்டிருக்கிறோமே, எத்தனையோ விதமான சர்வாங்க பலிகளை ஆண்டவருடைய சமூகத்திலே ஆலயத்திலே செலுத்தி வருகிறோமே, எங்களிடத்திலே எப்படி பாவம் நிலை நிற்கும் என்று சொல்லி அவர்கள் அங்கே கேட்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இங்கு நாங்கள் பார்க்கின்ற காரியம், முதலாவது இயேசு சொன்னார், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னார். இரண்டாவது இயேசு சொன்னார், குமாரன் உங்களை விடுதலையாக்குவார் என்று சொன்னார். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள், ஆபிரகாமுடைய சந்ததிகள் யாருக்கும் அடிமைகளாய் இருந்தது இல்லை. ஏனென்றால் ரோமர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க அரசியல் ரீதியான சட்டங்களை வகுத்திருக்கிறார்கள், ஒழுங்குமுறைகளை அவர்கள் பார்த்து கொள்கிறார்கள். ஆனால் நாங்கள் யாருக்கும் அடிமை கிடையாது. நாங்கள் எங்கள்ட ஊரில் ஃப்ரீயா இருக்கிறோம். நாங்கள் விரும்புகிற நேரம் தொழுது கொள்கிறோம், விரும்புகிற நேரம் எருசலேம் தேவாலயத்துக்கு போகிறோம், அங்கே ஆலயத்திலே பலிகளை செலுத்துகிறோம். யாரும் எங்களை தடை செய்யவில்லை, யாருக்கும் நாங்கள் அடிமைகள் கிடையாது. அப்ப இயேசு ரெண்டு வார்த்தைகளை சொல்கிறார், சத்தியத்தை குறித்தும் இயேசுவை குறித்தும் சொல்லுகிறார். விடுதலை இந்த ரெண்டு நாளையும் மாத்திரம்தான் உங்களுக்கு சாத்தியம் என்று ஆண்டவர் வற்புறுத்துகிறார், வலியுறுத்துகிறார். கவனித்துக் கொள்வோம் அடுத்த வசனத்தை, யோவான் எட்டு முப்பத்தி ஒன்பது.
அதற்கு அவர்கள், ஆபிரகாமே எங்கள் பிதா என்கிறார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாயிருந்தால் ஆபிரகாமின் கிரியைகளை செய்வீர்களே.
அப்ப அவங்க பதில் சொன்ன காரியம் பாவத்தை குறித்து கிடையாது. அவங்க சொல்ற காரியம், நாங்கள் ஆபிரகாமுடைய பிள்ளைகள், யாருக்கும் அடிமை கிடையாது.
ஆகவே இங்கு நாங்கள் இயேசு கிறிஸ்து காண்பிக்கிற காரியம், ஆபிரகாமுடைய பிள்ளைகளாய் இருந்தால் நீங்கள் முரட்டாட்டம் பண்ண மாட்டீர்கள், அதே பிதாவுக்கு செவி கொடுப்பீர்கள். ஆபிரகாம் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவர் பலி செலுத்த கூட ஆயத்தமானார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். கீழ்ப்படிதல், பிதாவினுடைய சத்தத்துக்கு அவர் கீழ்ப்படிந்தார். ஆசை ஆசையாக பெரிய தரிசனத்தோடு வளர்த்த மகனை பலி கொடு என்று சொன்ன பொழுது தேவனுடைய சமூகத்திலே அதற்கு அப்படியே கீழ்ப்படிந்த அந்த ஆபிரகாமுடைய சுபாவம் உங்களுக்குள்ளே இருக்கிறதா என்று சொல்லி ஆண்டவர் அங்கே சுட்டி காட்டுகிறதை பார்க்கிறோம். இரண்டாவது பாருங்க, ஆபிரகாமுடைய கிரியை. லோத்துவும் ஆபிரகாமும் அங்கே பிரிந்து போகின்ற சூழ்நிலை. இரண்டு பகுதியினுடைய மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம், பிரிந்து போக போகிறார்கள். லோத்துவிடம் கேட்கிறார், நீ எங்கே போக போகிறாய்? நீ வலப்பக்கம் போனால் நான் இடப்பக்கம் போகிறேன், நீ இடப்பக்கம் போனால் நான் வலப்பக்கம் போகிறேன் என்ற பொழுது லோத்து செழிப்பான பகுதிகளை அவன் தெரிந்து கொண்ட பொழுதும் ஆபிரகாம் அதை விட்டு கொடுத்து விட்டு, என்னை அழைத்த தேவன் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார் என்ற விசுவாசத்தின்படி அவன் அப்படியே அதை விட்டுவிட்டு, அந்த ஆசை இல்லாமல், அதன் மேலே இச்சை இல்லாமல், ஐயோ நான் அந்த பொருட்களை அந்த செழிப்பை நான் இழந்து விடுவேனோ என்ற பயம் இல்லாமல், கலக்கம் இல்லாமல் தேவனை மாத்திரம் விசுவசித்து அவன் புறப்பட்டு போகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அதைத்தான் இயேசு கேட்கிறார், அந்த கிரியைகள் உங்களிடத்திலே உண்டா என்று சொல்லி கேட்கிறார். எப்படி என்றால், பிதாவினுடைய சித்தத்திற்கு, பிதாவினுடைய சத்தத்திற்கு நீங்கள் செவி கொடுக்கிறவர்களாக நான் காணவில்லை என்று இயேசு அங்கே சுட்டி காட்டுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ந்து நாங்கள் கவனித்தால் வாசிப்போம். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஏழை கவனிப்போம்.
அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயே விசுவாச கேள்வியினாலேயோ விசுவாசத்தினாலேயோ செய்கிறார். அப்படியே அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆகையால் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களாக.
இயேசு இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து, இப்பொழுது நாங்கள் புதிய ஏற்பாட்டிலே நிற்கிறோம், ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாய பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ அல்லது விசுவாச கேள்வியினாலேயோ எதனாலே செய்கிறார் என்று சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. நியாய பிரமாணத்தினுடைய கிரியைகள் என்றால் என்ன? நியாய பிரமாணத்தினுடைய கிரியைகள் என்றால் பலி செலுத்துவது. ஆண்டவருடைய ஒழுங்கின்படி பாவ நிவார்த்திகளை செய்வதற்கு நாங்கள் பலி செலுத்த வேண்டும். அந்த கிரியைகளினாலேயோ அல்லது விசுவாசத்தை குறித்து எல்லாவற்றையும் கேள்விப்பட்டதினாலேயோ, யார் அதை எங்களுக்கு போதித்தவர்? பரிசுத்த ஆவியானவர் சத்தியத்தை போதித்தார். கேள்விப்படுகிறதுனாலேயோ என்ன நடக்கிறது? எதனாலே ஆண்டவர் உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி அங்கே கேள்வி ஒன்று உண்டாகிறதை பார்க்கிறோம். அதற்கு என்ன நடக்கிறது? அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆகவே விசுவாசம் இங்கே இயேசு கிறிஸ்துவினாலும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் பின் பின்னரும் விசுவாசம்தான் இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. தேவஜனமே, எங்களுடைய வாழ்க்கையிலே விசுவசியாமல் எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது, எதையுமே தேவனுக்கு கிட்டி சேர முடியாது. பிரியமானவர்களே, விசுவாசம் மிக முக்கியமானது. இயேசு கிறிஸ்து பேசுகின்ற காரியங்களை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் அவர்கள் சொன்ன பதில், நாங்கள் ஆபிரகாமுடைய சந்ததி, ஆபிரகாமுடைய சந்ததி இங்கு சொல்லப்படுகிறது. ஆபிரகாம் விசுவசித்தபடியினாலே அவனுக்கு அது நீதியாக எண்ணப்பட்டது. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். அதனாலதான் இயேசு கேட்கிறார், விசுவாசம் இல்ல சந்ததியாரே என்று அவர் கடுமையாக பேசுவதனுடைய நோக்கம், இயேசு விசுவாசத்தை விதைக்க வந்தார். பிரியமானவர்களே, நியாய பிரமாணத்தினுடைய கிரியைகள் ஒன்றும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக என்னையும் உங்களையும் நடத்த போவதில்லை. பிரியமானவர்களே, இயேசு சொல்லுகின்ற காரியங்களை விசுவசிக்கிற, பிதாவானவர் சொன்ன காரியங்களை விசுவசிக்கிறது தான் மிக முக்கியமானது. ஆபிரகாம் விசுவசித்தபடியினால் தான் தன்னுடைய இனத்தை, ஜனத்தை, தேசத்தை விட்டு புறப்பட்டு வந்தான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அந்த ஆபிரகாமுடைய பெயரை வைத்துக் கொண்டு யாருமே பரலோகம் சேர முடியாது. அந்த ஆபிரகாம் செயல்பட்டது விசுவாசம். அந்த விசுவாசத்தை தான் விதைப்பதற்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே நானும் நீங்களும் எந்த சபையினுடைய லேபிளையும் வைத்து பரலோகம் செல்ல முடியாது. பிரியமானவர்களே, நானும் நீங்களும் எங்களுக்குள்ளே உண்டாகிற விசுவாசத்தின் அடிப்படையிலே தான் தேவனை கிட்டி சேர முடியும் என்று ஆவியானவர் நமக்கு போதித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையால் கடைசி வசனத்தை கவனிப்போம்.
ஆகையால் விசுவாச மார்க்கத்தார் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களாக.
இந்த இடத்துல பாருங்களேன், நினைப்பூட்டப்படுகிறது, விசுவாசம் தான் எங்களுக்குள்ள இருந்தால்தான் ஆபிரகாமுடைய பிள்ளைகள். இயேசு கிறிஸ்துவிடத்தில் அவங்க மேற்கட்டி என்ன சொன்னாங்க? நாங்க ஆபிரகாமுடைய சந்ததி என்று சொன்னாங்க. ஆனால் உண்மையான ஆபிரகாமுடைய பிள்ளைகள் விசுவாசத்தின் அடிப்படையில் மாத்திரம்தான் வர முடியும். ஏனென்றால் ஆபிரகாம் விசுவாசத்திலே அவன் தந்தையாக இருந்தான். விசுவாசத்திலே ஆழமாக தேவனை நம்பினான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்திலே நாங்கள் கவனிப்போம். கலாத்தியர் மூன்று பதினான்கு.
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படியாயிற்று.
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாக. அப்ப இயேசு ஆபிரகாம் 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 என்கின்ற தந்த சந்ததி என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், உண்மைதான். ஆனால் இயேசு அந்த இடத்துல வந்து ஒரு காரியத்தை உடைத்து விடுகிறார். ஒரு அணையை, ஒரு ஊற்றுக்கண்ணை உடைத்து விட்டது போல இயேசு வந்து என்ன செய்கிறார்? அந்த ஆசீர்வாதங்களை புறஜாதிகள் எல்லா ஜனங்களுக்கும், உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் அது கிடைக்கும்படி, அது வந்து சேரும்படி இயேசு அந்த காரியத்தை செய்கிறார். ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாக இப்படி ஆயிற்று. இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் அந்த ரட்சிப்பை தந்தபடியினால் தான் பரிசுத்த ஆவியானவர் உலகத்திலே உள்ள எல்லா ஜனங்களுக்கும், யாருக்கு? விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். மேல் வீட்டறையிலே அவர்கள் விசுவாசத்தோடு காத்திருந்தபடியினாலே பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை கண்ணார கண்டார்கள். இன்றைக்கும் நாங்கள் பார்க்கிறோம், பிதா குமாரன் பரிசுத்தாவினுடைய பெயரை சொல்லி வழிபாடுகளை செய்கிறவர்கள் கூட இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் செய்கிற காரியங்களை விசுவாசிப்பதில்லை. அவர்களுடைய ஊழியங்களிலே, அவர்களுடைய வழிபாடுகளிலே தீர்க்க தரிசனம் கிடையாது, அல்லது வெளிப்பாடு வரங்கள் கிடையாது, குணமளிக்கிற சுகமளிக்கிற வல்லமை வரங்கள் கிடையாது. அப்படி ஏதாவது நடக்கலாம், ஆனால் அது பரிசுத்த ஆவியானவர் செய்கிற வரத்தோட சம்பந்தப்படுத்தி கிடையாது பிரியமானவர்களே. ஆகவே வானத்தையும் பூமியையும் படைத்த நம்முடைய கர்த்தர் யாருக்காவது இறங்கி ஒரு சுகத்தை கொடுத்தால் அது அவர்களுடைய வழிபாட்டின் அடிப்படையிலே வந்தது அல்ல, அது தேவன் அவர்களுக்கு செய்த இரக்கம் என்பதை மறக்கக்கூடாது. ஆனால் பரிசுத்த ஆவியானவருடைய திருச்சபைகளிலே மாத்திரம்தான் வல்லமை வரங்கள் கொடுக்கும்படி ஆண்டவர் அதை ஏற்பாடு செய்திருக்கிறார். கவனிப்போம், கலாத்தியர் மூன்று பதினாறு.
ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்றோம், அவர்கள் மாறு தட்டுகிறார்கள். நாங்கள் யாருக்கு அடிமை, விடுதலை எங்களுக்கு எதற்கு என்று கேட்கிறார்கள். ஆனால் இங்கு நாங்கள் பார்க்கிறோம், உன் சந்ததி என்று ஒருவனை குறித்து சொல்லி இருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. அந்த எல்லா ஆசீர்வாதங்களும் அந்த ஒருவர் மூலம்தான் எல்லாருக்கும் கிடைக்கிறதற்கான ஒழுங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவஜனமே, நானும் நீங்களும் சரி, அல்லது யூதர்களும் சரி, ஆபிரகாமுடைய சந்ததி என்று மார்த்தட்டுவதனாலோ அல்லது அந்த பெயரை சொல்வதனாலோ பெருமை பாராட்டுவதனாலோ தேவனுடைய நித்தியமான ஆசீர்வாதங்களையும் வாக்குத்தத்தங்களையும் சுதந்திரிக்க முடியாது. பிரியமானவர்களே, அந்த சந்ததிக்குள்ளே தோன்றின இயேசு கிறிஸ்துவிடத்திலே தான் அது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த திறவுகோல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் மூலமாகத்தான் நாங்கள் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட சந்ததி ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் மறக்க கூடாது. கலாத்தியர் மூன்று இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றை கவனிப்போம்.
அப்படி இராதபடியால் கிறிஸ்துவை இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்குத்தத்தம் விசுவாசம் உள்ளவர்களுக்கு அளிக்கப்படும்படி வேதம் எல்லாரையும் ஏகமாய் பாவத்தின் கீழ் அடைத்து போட்டது. ஆதலால் விசுவாசம் வருகிறதற்கு முன்னே வெளிப்பட போகிற விசுவாசத்துக்கு ஏதுவாக நாம் அடைக்கப்பட்டவர்களாய் நியாயப்பிரமாணத்தின் கீழ் காவல் பண்ணப்பட்டிருந்தோம்.
நியாயப்பிரமாணம். ஆகவே இப்பொழுது நாங்கள் வருவோம். குடும்பத்தை குறித்து நான் ஆரம்பத்திலே சொன்னேன். ஆ, இன்னாருடைய குடும்பமா? ஓ, அவன் அப்பா சரியான ஸ்ட்ரிக்ட். என்ன ஸ்ட்ரிக்ட்? பிள்ளைகள் பீடி குடிக்கக்கூடாது, ஆ அங்கால மதுபானம் அருந்தி விடக்கூடாது, அந்த பிள்ளைகளோட சேர்ந்து கெட்டு போகக்கூடாது, படிக்க முடியாத பிள்ளைகளோடு சேர்ந்து விளையாட போய் படிப்பை இழந்துவிடக்கூடாது. அப்பா ஸ்ட்ரிக்ட். ஆறு மணிக்கு முதல் வீட்டுக்கு நிற்கணும். எதற்கு இந்த சட்டங்கள், எதற்கு இந்த ஒழுங்குகள்? பாதுகாக்கிறதுக்கு, அந்த கூட்டத்தை அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த டிசிப்ளின், இந்த ஒழுங்குகள். அதுதான் ஆண்டவர் இந்த தன்னை அழைத்தாம் அழைத்த அந்த ஜனக்கூட்டத்தை பாதுகாப்பதற்காக நியாயப்பிரமாணங்களையும் சட்டங்களையும் ஆண்டவர் கொடுத்து அவர்களை என்ன செய்கிறார்? நீ அதை செய்தால் பாவம், நீ இதை செய்தால் பாவம், நீ இந்த எல்லைக்கு வெளியிலே நீ போகக்கூடாது, புறஜாதியாரோடு நீ கலகக்கூடாது, காரணம் அது எல்லாம் பாவம் என்று சொல்லி ஆண்டவர் ஜனங்களை ஒன்று சேர்த்து அடைத்து வைத்திருந்ததற்கு காரணம் அவர்களை எப்படியாவது சகல சூழ்நிலைகளிலும் பாதுகாத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஒழுங்குகளை, நீதி சட்டங்களை, நியாய பிரமாணங்களை தேவன் அந்த தன்னுடைய அழைத்த கூட்டத்தின் மத்தியிலே கொண்டு வந்தார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென், ஆமென். பாருங்களேன், நியாய பிரமாணத்தின் கீழ் காவல் பண்ண பட்டிருந்தோம். எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதமான செய்தி என்று பாருங்க. நாங்கள் பாதுகாக்கப்பட்டோம். ஒரு நாளும் வாழ்நாளில் இப்படி ஒரு செய்தியை ஒன்றிலே நான் கேள்விப்படவில்லை. நேற்று எனக்கு ஆண்டவர் இந்த செய்தி எனக்கு தந்தது பெரிய சந்தோஷம். பாருங்க, நியாய பிரமாணத்தின் கீழே காவல் பண்ணப்பட்டிருந்தோம். எல்லாரும் கூடாரங்களை அமைத்து தேவ சமூகத்திலே சுற்றி அவர்கள் பாளையம் பாளையமாக குடும்பம் குடும்பமாக இருந்து வேதத்தை தியானித்தார்கள். தேவனுடைய சமூகத்திலே பாடலை பாடினார்கள், பலிகளை செலுத்தினார்கள். என்ன நடந்தது? நியாய பிரமாணத்தின் கீழ் காவல் பண்ணப்பட்டிருந்தோம். இந்த டிசிப்ளின் பிடிக்காத பிள்ளைகளுக்கு விளங்காசு. அவங்க சொல்லுவாங்க, என்ன கண்டு அப்பா ஸ்ட்ரிக்டா இருக்கிறார், அம்மா எல்லாத்துக்கும் பேசி கொண்டிருக்கிறார், பாஸ்டர் எல்லாத்துக்கும் சினக்கிறார். காரணம் இதுதான் விஷயம், காவல் பண்ணப்பட்டிருக்கிறோம், மறக்கக்கூடாது. இதுதான் ஆண்டவருடைய திட்டம். கலாத்தியர் மூன்று இருபத்தி நாலு.
இவ்விதமாக இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழிநடத்துகிற உபாத்தியாய்
உபாத்தியாய் இருந்தது.
இருந்தது.
உபாத்தியாய் கார்டியன். என்ன நடந்தது என்று சொன்னால் நாங்கள் பார்க்கிறோம், விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாய பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழிநடத்துகிற உபாத்தியாய் இருந்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே நியாய பிரமாணத்தை பார்த்தால் எல்லாருக்கும் கசப்பு. ஏன்? எல்லாம் தண்டனை தண்டனை தண்டனை, பலி செலுத்த வேண்டும், இல்லாவிட்டால் பாவம் சுமக்க வேண்டும். ஆனால் இந்த நியாய பிரமாணம் எதுவரை நடத்தி கொண்டு வந்தது? ஜனங்களை காத்து கொண்டு வந்தது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே கொண்டு வந்து சேர்த்தது. கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆமென். தேவனுடைய திட்டத்தின்படி நானும் நீங்களும் வாழும் பொழுதுதான் அந்த சத்தியங்களை புரிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, இங்காலே போகாதே, இங்காலே போகாதே, அந்த எல்லைக்கு வெளியில் எட்டி பார்க்காதே. எதற்காக ஆண்டவர் நடத்தினார் என்றால், இந்த கன்மலையாகிய கிறிஸ்துவினிடத்திலே கொண்டு வரும்படி அந்த நியாய பிரமாணம் வழி நடத்துகிற கார்டியனாக உபாத்தியாய் அது இருந்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இன்னும் ஒன்று ரெண்டு வசனங்கள் கவனிப்போம். யோவான் எட்டு முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு.
அடிமையானவன் என்றைக்கும் வீட்டிலே நிலைத்திரான், குமாரன் என்றைக்கும் நிலைத்திருக்கிறார். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
ஆகவே நாங்கள் யாருக்கு அடிமை? நாங்கள் ஆபிரகாமுடைய சந்ததி என்று சொன்னவர்களுக்கு ஒரு அருமையான சத்தியத்தை இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியம், அடிமையானவன் என்றைக்கும் வீட்டிலே நிலைத்திரான், குமாரன் என்றைக்கு நிலைத்திருப்பான். ஒரு செஃபின் வீட்டில அவற்றை மகன் அந்த வீட்டிலே இருப்பான். அடிமையா வேலை செய்கிறவன் ஆறு மாசம் வேலைக்கு வருவான், ஆறு மாசம் இன்னொருவன் வேலைக்கு வருவான், அவ்வளவுதான். தேவனுடைய சமூகத்தில் யார் நிலைத்திருக்க முடியும் என்றால் தேவனுடைய புத்திரராக இருக்கிறவர்கள் மாத்திரம்தான் நிலைத்திருக்க முடியும். அந்த பாக்கியத்தை தான் இயேசு எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறார். தேவ சமூகத்திலே அழியா புகழோடு வாழுகின்ற இயேசு கிறிஸ்து என்னையும் உங்களையும் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்து அவருடைய சொந்த பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறார். ஆமென். இந்த சத்தியத்தை அவர்களாலே புரிந்து கொள்ள முடியவில்லை. நானும் நீங்களும் தேவ சமூகத்திலே சொந்த புத்திரராக மாற்றப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்திலே மூன்று கலாத்தியர் மூன்று இருபத்தி ஆறு, நீங்கள் எல்லாரும்
நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே.
அதனால எப்படி நாங்கள் அவர்களுக்கு இயேசுவுக்குள்ளே வந்தோம் என்று சொன்னால் அந்த விசுவாசம், அந்த விசுவாசம். ஆபிரகாமை பற்றி அவர்கள் பெருமையாக பேசினார்கள். இயேசு கேட்ட கேள்வி, ஆபிரகாம் எப்படி தேவனுடைய நீதிமானாக்கப்பட்டான்? விசுவாசத்தின் அடிப்படையிலே. அந்த விசுவாசத்தை உங்களிடத்திலே காணவில்லை என்று இயேசு கேட்டதை நாங்கள் பார்க்கிறோம். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னார். அடுத்தது குமாரன் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னார். நாங்கள் பார்க்கிறோம், பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் நியாய பிரமாணத்தை கொடுத்து ஜனங்களை பாதுகாத்துக் கொண்டே வந்தார். பிரியமானவர்களே, புறஜாதிகளோடு கலந்து விடாதபடி கர்த்தருக்கென்ற ஒரு குழுமத்தை, கர்த்தருக்கென்ற ஒரு கூட்டத்தை, பரிசுத்த ஜனக்கூட்டத்தை ஆண்டவர் ஒழுங்குபடுத்தி கொண்டு வந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் மீண்டும் விசுவாசம் உள்ள வார்த்தைகளை பேசுவதன் மூலம், சபையிலே பரிசுத்த ஆவியானவர் போதிப்பதன் மூலம், சபையை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதன் மூலம் ஜனங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய நாள் வரை ஆயத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளும்படி ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நிறைவாக நாங்கள் கவனித்துக் கொள்வோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று எட்டு ஒன்பது. நம்முடைய
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே உங்கள் உங்கள் குற்றஞ்சாட்டு நீங்கள் நீங்கள் குற்றஞ்சாட்டப்படாதவர்களாக இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார்.
அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார்.
நம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராய் உண்மை உள்ளவர்.
ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய நாள், அந்த நியாய தீர்ப்பு நாளிலே அவர்களும் சரி, நியாய பிரமாணத்தின் கீழ் வாழ்ந்தவர்களும் சரி, அல்லது பரிசுத்த ஆவியானவரிடத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்ட சபையை சேர்ந்தவர்களும் சரி, குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை நடத்துவார். அது மாத்திரமல்ல, கிறிஸ்துவுடன் ஐக்கியமாய் இருப்பதற்கு எங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும், நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார்.
Come and see.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம்.
Jeh Mission Church, Mooshüslistrasse zweiunddreißig, sechs null drei zwei Emmen, Luzern.
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே துதிகள். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார்.